Praise Lord. சுகமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை நிறைவா ஆசீர்வதிப்பாராக. உங்களை இந்த யூடியூப் மூலமா Praise Lord உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவர் நிறைவா ஆசீர்வதிப்பாராக. Glory to God. தேவன் தம்முடைய பிள்ளைகள் மேல கவனமா இருக்கிறார். தேவன் தம்முடைய பிள்ளைகளை அதிகமா நேசிக்கிறார். ஆண்டவருக்கு பிரியமா வாழ்கிற பிள்ளைகளை மிகவும் அதிகமா நேசிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் அடைந்து நான் உம்மை ஆண்டவரை துதிக்கிறேன். அவர் நாமத்தை நான் மகிமைப்படுத்துகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த அருமையான இந்த நாளிலும் கூட இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையை நான் உங்களுக்கு தியானமாய் கொண்டு வரும்படி விரும்புகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எஸ்தர் எழுதின சரித்திர புத்தகம் 4ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலிருந்து 16ஆம் வசனம் வரையிலும் வாசிக்க கேட்போமா? நீ இந்த காலத்துல மௌனமாய் இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியா இருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொன்னான். அப்பொழுது எஸ்தர் மொர்தெகாய்க்கு மறுபடியும் சொல்ல சொன்னது, நீ போய் சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடி வர செய்து 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வேத பகுதியில் நாம் பார்க்கிறோம், மொர்தெகாய், எஸ்தர் இவர்கள் ஒரு உண்மையான யூத கிறிஸ்தவர்களாய் இருந்து தேவனுடைய பார்வையில எவ்வளவு நலமானவர்களாய், உண்மை உள்ளவர்களாய், ஆண்டவருக்கு பிரியமானவர்களாய் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். அதில் இந்த எஸ்தரை தாய் தகப்பனார் இல்லாத இந்த மகளை மொர்தெகாய் தன்னுடைய மகளாக குடும்பத்தில் வளர்த்து ஆளாக்கி இருக்கிற அந்த நேரத்தில் ராஜாவுக்கு ஒரு மனைவி வேண்டும் என்று தேடுகிற அந்த சமயத்துல மொர்தெகாய் வளர்த்த இந்த எஸ்தரை ராஜ மாளிகைக்கு கொண்டு போகிறார்கள். கன்னி பெண்களோடு கன்னி பெண்ணாய். அந்த நேரத்துல நிறைய கன்னி பெண்கள் இருந்தாலும் இந்த எஸ்தருக்கோ ராஜாவின் கண்களில் தயவு கிடைக்கிறது. எல்லாரையும் செலக்ட் பண்ணல, இந்த எஸ்தரை தன்னுடைய மனைவியாக்கி கொள்ளும்படி செலக்ட் பண்ணுகிறார். இதற்கு காரணம் தேவனுடைய தயவு, தேவனுடைய கிருபை இந்த எஸ்தரோடு இருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப ராஜ மேன்மை கிடைச்சிருச்சு. ராஜ மேன்மை கிடைச்ச உடனேயும் அந்த ராஜ்யத்துல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், யூதர்களுக்கு விரோதமாய், கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய், மொர்தெகாய்க்கு விரோதமாய் ஆமான் என்கிற சத்துரு எழும்பி கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாகவும் ஜெபிக்கிறவர்களுக்கு விரோதமாகவும் சமாதானத்தை கெடுத்து, சந்தோஷத்தை கெடுத்து, அவர்களுடைய மகிழ்ச்சியை கெடுத்து அவர்களை தீர்த்து கட்ட வேண்டும் என்று சொல்லி ஒரு முடிவுக்கு வந்தான். ஆகையால் கிறிஸ்தவர்களாகிய தேவனுடைய பிள்ளைகளாகிய இந்த மொர்தெகாயும் எஸ்தருக்கு சொல்லி அனுப்பி, காரியம் இப்படி இருக்க, நீ ராஜ மேன்மை வந்துருச்சுன்னு அமைதியா இருக்கிறியே, இது நலமா? நாங்கள் அழிய போகிறோம், நீ உன்னுடைய தகப்பன் குடும்பத்தார் அழிய போகிறோம் என்று எஸ்தருக்கு தெரியப்படுத்தினாங்க. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, நானும் என் தாதிமார்களுமா சேர்ந்து 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து உபவாசம் பண்ண போகிறோம். நீங்களும் எனக்காக ஜெபிச்சுக்குங்க, நானும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் என்று சொல்லி உபவாசத்தின் மூலமாய் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார்கள். இவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சதி திட்டங்கள் ஒண்ணுமில்லாத போகிறதை நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, எஸ்தர் எழுதின சரித்திர புத்தகம் 4ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல நாம் இவ்விதமாய் எஸ்தர் சொன்ன வார்த்தையை நாம் பார்க்கிறோம். அதே போல உபவாச ஜபத்துக்கு பிறகு இவர்களுக்கு வருகிற மாறுதலை எஸ்தர் எழுதின புத்தகத்துல, Praise the Lord. 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல வாசிக்கும் போது, ராஜாவின் வார்த்தையின்படியும் அவனுடைய கட்டளையின்படியும் செய்யப்படுகிறதுக்கு ஆதார் மாதம் என்கிற 12ஆம் மாதம் 13ஆம் தேதியில யூதரின் பகஞ்சர், தேவனுடைய பிள்ளைகளுடைய பகஞ்சர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்த நாளிலே தானே யூதரானவர்கள் தங்கள் பகஞ்சரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்தவர்களுக்கு விரோதமா தேவனுடைய பிள்ளைகளை, ஜெபிக்கிறவங்களை, துதிக்கிறவங்களை காலி பண்ணணும், அழிச்சு கட்டணும்னு நினைச்ச ஆமானும் அவனோடு கூட இருக்கிற கூட்டத்தாரையும் ராஜா அறிந்து அவர்களை தூக்கு மரத்தில் போட்டு அவர்களை ஒன்னில்லாத ஒழித்து கட்டினார். ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா மொர்தெகாயும் யூத ஜனங்களும் சாகடிக்க வேண்டும் என்று சொல்லி, தீர்த்து கட்ட வேண்டும் என்று சொல்லி சதி திட்டங்கள் எழும்பி இருந்தாலும் இவர்கள் ஜெபித்த உபவாச ஜெபத்திற்கு ஒரு வல்லமை இருந்தது. நான் சொல்லிக் கொள்ளுகிற ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், உபவாச ஜெபத்திற்கு வல்லமை உண்டு. ஆகையால் நீங்க எந்த இடத்துல இருந்தாலும், எந்த மூலையில இருந்தாலும், எந்த ஊர்ல இருந்தாலும், எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, உங்களுக்கு காரியம் மாறுதலா முடியணுமா? உங்களுக்கு எதிராக இருக்கிற சூழ்ச்சிகள் மாறணுமா? உங்களுக்கு எதிராய் எழும்பி இருக்கிற காரியங்கள் மாறணுமா? உங்களுக்கு எதிராய் எழும்பி இருக்கிற மனிதர்களுடைய சூழ்ச்சியா இருந்தாலும், சாத்தானுடைய சூழ்ச்சியா இருந்தாலும், சத்துருனுடைய சூழ்ச்சியா இருந்தாலும், செய்வின மந்திரத்தினுடைய சூழ்ச்சியா இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் சரி, உபவாச ஜபத்தினால உங்களுடைய காரியங்கள் எல்லாம், எதிராய் எழும்புகிற காரியங்கள் எல்லாம் மாறுதலாய் முடியும், மாறுதலாய் முடியும், மாறுதலாய் முடியும். கவலைப்படாதிருங்கள். உங்க காரியங்கள் மாறுதலா முடிக்கணும்னா தேவ சமூகத்துல வந்து உபவாசம் எடுத்து நல்ல ஜெபம் பண்ணுங்க. உங்க காரியங்களுக்கு ஒரு மாறுதல் கிடைக்கும். God bless you. உங்க காரியங்கள் மாறுதலா முடியணுமா? உபவாசம் எடுங்க, தேவனை துதியுங்க, அவரை நோக்கி பாருங்க. நீங்க எதிர்பார்க்கிற காரியங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் முடியும். ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நல்ல நேரத்திலும் கூட ஆண்டவரே கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்டிருக்கிறோம். எங்களுடைய காரியங்கள் எல்லாம் எங்களுக்கு எதிராக தான் இருக்குது. எங்களுடைய ஆண்டவரே வாழ்க்கை எல்லாம் ஒரு சூழ்ச்சியான காரியமாக இருக்கிறது. எங்களோட நல்லா பேசுறாங்க, பழகுறாங்க, ஆனாலும் எங்களுக்கு பின்னால போயிட்டு எங்களுக்கு எதிராக எழும்புறாங்க. தகப்பனே, இவைகள் எல்லாவற்றிலேயும் எங்களுடைய காரியங்கள் மாறுதலாய் முடிய நாங்கள் உபவாசித்து ஜெபித்து எங்களுடைய காரியங்களை ஆசீர்வாதமாய் மாறுதலாய் ஆண்டவரே கர்த்தாவை நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் Praise the Lord நடந்தேற உங்களுக்கு எதிராய் எழும்புகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாய் மாறுதலாய் முடிய உபவாசத்தில் தேவனோடு உறவாடுங்கள். God bless you. கர்த்தர் காரியங்களை மாறுதலாய் முடிக்க செய்வார். Praise the Lord.